Welcome to Millennium Tamil Academy. மாவட்ட சுகாதார சங்கம் மூலமாக ஒரு சூப்பரான வேலையை பதிவு பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ அதில் என்னென்ன பதவி கேட்டிருக்காங்க, அதுக்கான தகுதி என்ன, எப்படி நம்ம அப்ளை பண்ணுறது, இந்த முக்கியமான இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes பற்றின அப்டேட்லாம் நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். இந்த நோட்டிஃபிகேஷனில் occupational therapist, social worker, special educator for behavioural therapy இப்படி மூணு பதவிகளுக்கான வேகன்சிஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் இந்த ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட், அதுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி 1. இவங்க வந்து பேச்சுலர் அல்லது மாஸ்டர் டிகிரி பண்ணியிருக்கலாம். Occupational therapy from recognised university. So இதுதான் இந்த பதவிக்கான கல்வி தகுதி. வயது வந்து 40 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். இவங்களுக்கான மாத சம்பளம் 23,000. அடுத்து social worker, number of vacancy 1, master of social work. Okay, இதுதான் உங்களுக்கான கல்வி தகுதி. வயது 40 வயது வரைக்கும் விண்ணப்பிக்கலாம். மாத சம்பளம் 23,800. Special educator for behavioural therapy, இதுக்கு நம்பர் ஆஃப் வேகன்சி 1 கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதி பேச்சுலர் டிகிரி அல்லது மாஸ்டர் டிகிரி பண்ணியிருக்கலாம். Special education in intellectual disability. So இதுதான் அந்த கல்வி அந்த பாடப்பிரிவு. ஸோ இந்த பாடப்பிரிவில் டிகிரி அல்லது மாஸ்டர் டிகிரி பண்ணவங்க விண்ணப்பிக்கலாம். The person should have live RCI, Rehabilitation Council of India, okay, registration with valid number. So இதுவும் வந்து இந்த ஸ்பெஷல் எஜுகேட்டர் அந்த பதவிக்கான தகுதியாக கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களுக்கும் வயது வரம்பு 40க்கு மேலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பதவிக்கு மாத சம்பளம் 23,000. ஓகே, இந்த மூணு விதமான பதவிகள் தான் இப்போ இந்த நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நம்ம என்னென்ன ப்ரூஃப்லாம் அட்டாச் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். பிறப்பு சான்று, கல்வி தகுதிக்கான சான்று, இருப்பிடச் சான்று. ஸோ இந்த மூணு விதமான அந்த டாக்குமெண்ட் ஜெராக்ஸ் வந்து நீங்கள் அட்டாச் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இருப்பிடச் சான்று வந்து voter ID, Aadhaar card, phone bill, EB bill இதை வந்து நீங்கள் அட்டாச் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ஒரு டெம்பரரி பேசிஸ், அதாவது ஒப்பந்த அடிப்படையிலான பணி தான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகே, விண்ணப்பம் அனுப்ப வேண்டிய முகவரி: செயல்பாட்டு செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர், மாவட்ட நலவாழ்வு சங்கம், மாவட்ட சுகாதார அலுவலர் அலுவலகம், பழைய அரசு மருத்துவமனை வளாகம், செங்கம் சாலை, திருவண்ணாமலை. ஸோ இந்த வேகன்சிஸ் எல்லாமே வந்துட்டு தேசிய நலவாழ்வு குழுமம் அவங்க மூலமாக மாவட்ட நலவாழ்வு சங்கத்தில் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு தான் இந்த நோட்டிஃபிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ இதுக்கு நம்ம வந்து அப்ளிகேஷன் அனுப்ப வேண்டிய கடைசி தேதி ஸோ வந்து 19/1/2025 அன்று மாலைக்குள்ளே நம்ம வந்து அப்ளிகேஷன்ஸை சென்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மாலை 5 மணிக்குள் நேரிலோ அல்லது தபால் மூலமாகவோ விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. ஸோ அந்த குறிப்பிட்ட முகவரிக்கு வந்து நீங்கள் நேர்லையோ அல்லது தபால் மூலமாகவோ அனுப்புகிற மாதிரி பாருங்கள். ஓகே, இதான் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான அந்த அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் கூடிய முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஸோ இந்த நோட்டிஃபிகேஷன் லிங்க் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். விண்ணப்பிக்க விரும்புகிறவங்க அதில் போய்ட்டு நீங்கள் அந்த நோட்டிஃபிகேஷனை பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள்.
நம்ம சேனலில் வரக்கூடிய latest government job, government schemes அப்டேட்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.